இன்றைக்கி Annalakshmi Kitchenல வெண்டைக்காவை ஸ்டஃப் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்கோம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் வறுவலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். அது ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் கிரவுண்டுட்டு நிலக்கடலை வறுத்த கடலை இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வேர்க்கடலையை நல்லா பொ பொடிச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம், சீரகத்தூள் இல்லை சீரகமே கூட நீங்கள் போட்டுக்கலாம், கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எவ்வளோ வெண்டைக்காய் இருக்கோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக பொடியாக வந்திருக்கு. நான் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டு இது கொஞ்சம் நல்லா ஸ்டஃப் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நாம் அந்த அரைச்ச மசாலாவை நான் வெண்டைக்காவோட ஹெட்டும் டெய்லியும் கட் பண்ணிவிட்டு ஸ்லிட் பண்ணியிருக்கேன். ஒரு கீரல் போட்டிருக்கேன். போட்டதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது மாதிரி எல்லாத்தையுமே ஸ்டஃப் பண்ணி இது மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இது மாதிரி ஸ்லிட் நேராக ஸ்லிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு லென்த்தியாக ஸ்லிட் பண்ணிவிடுங்க முழுசாக. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது வெடிச்சு வர நேரத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் இது க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள், ப்ரௌன் ஆகிட்டு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை ஸ்டஃபிங் உடையாமல் போட்டுக்கலாம். இது நல்லா அது சேர்ந்து குக் ஆகணும். இப்படி அப்சைட் டவுனாக பரட்டி விட்டுக்கோங்க. ஓப்பன் குக்கிங்கே பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் அது குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் நல்லா செவந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இது அப்படியே அப்சைட் டவுனாக நம்ம பரட்டி விட்டுட்டோம்னா நல்லா இதோட அரோமா நல்லாயிருக்கும். சூப்பரான நல்லா ஸ்டஃப்டு வெண்டைக்காய் ஃப்ரை பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மசாலா பிடிக்கும்னா அந்த பொருள் போடும்போது மிக்சியில் போடும்போது கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. நான் சாம்பாருக்கு சாப்பிட்றதுனால நான் போடலை. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.